விளையாட்டா தொட்டேன்டா. இன்னைக்கு அதுதான்டா எனக்கு மூணு வேளை சோற போடுது. நீங்க என்ன வேணா படிங்கடா, ஆனா ஒரே ஒரு தொழிலை கத்துக்கங்கடா. அதுதான்டா கடைசி காலத்துல ஏதோ ஒரு சமயத்துல நம்ம இக்கட்டான சூழ்நிலையில கை கொடுக்கும்டா. அனுபவத்துல சொல்றேன், வீட்டுல உள்ளவங்கெல்லாம் விட்டுட்டு போயிருவான் ஒரு நாள். நம்ம காதல் பண்றவ கழட்டி விட்டு போயிருவா, அது கால் மணி நேரத்துல நடந்துரும். ஆனா நம்ம கத்துக்கிட்ட தொழிலு ஒரு காலம் நம்ம கைவிடாதுடா. என்னைக்கா இருந்தாலும் அது காப்பாத்தும். முடிஞ்ச அளவுக்கு ஒரே ஒரு தொழிலை கத்துக்குங்க, அது என்ன தொழிலா இருந்தாலும் பரவாயில்ல. விளையாட்டா தொட்டேன்டா. இன்னைக்கு அதுதான்டா எனக்கு மூணு வேளை சோற போடுது. நீங்க என்ன வேணா படிங்கடா, ஆனா ஒரே ஒரு தொழிலை கத்துக்கங்கடா. அதுதான்டா கடைசி காலத்துல ஏதோ ஒரு சமயத்துல நம்ம இக்கட்டான சூழ்நிலையில கை கொடுக்கும்டா. அனுபவத்துல சொல்றேன், வீட்டுல உள்ளவங்கெல்லாம் விட்டுட்டு போயிருவான் ஒரு நாள். நம்ம காதல் பண்றவ கழட்டி விட்டு போயிருவா, அது கால் மணி நேரத்துல நடந்துரும். ஆனா நம்ம கத்துக்கிட்ட தொழிலு ஒரு காலம் நம்ம கைவிடாதுடா. என்னைக்கா இருந்தாலும் அது காப்பாத்தும். முடிஞ்ச அளவுக்கு ஒரே ஒரு தொழிலை கத்துக்குங்க, அது என்ன தொழிலா இருந்தாலும் பரவாயில்ல.